மந்திர தந்திர வழிபாடுகளில் வெற்றி பெறக்கூடிய ராசி. தாந்திரீக பயிற்சி யாராவது ஒரு விருச்சிக ராசியில் இப்போ கற்றுக்கிறாங்க அப்படின்னா அசல்ட்டாக வந்துடும். அவங்க அவ்வளவு கலைகளையும் நுணுக்கமாக கற்றுக்குவாங்க. பிள்ளையால் இவர்களுக்கு பெருமை உண்டு, ஆனால் நிதி சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் இல்லை. பிள்ளை பெருசாக இருக்கான், பிள்ளை நல்லா வளமையாக இருக்கான், பிள்ளை செல்வாக்காக இருக்கான், பிள்ளை நல்லா வேலை செய்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான் சொல்லிக்கலாம். அதனால் இவர்களுக்கு புண்ணியம் இல்லை, பெருசாக அனுகூலம் கொடுக்க மாட்டார். முக்கியமான தருணங்களில் தந்தை உதவிகள் செய்ய மாட்டார். ஆமாம், தந்தை உதவி செய்ய மாட்டார். எங்கள் அப்பா செய்வார் அப்படின்னு நீ நினச்சிருந்து வெயிட் பண்ணீங்கன்னா அது அத்தி பூத்த மாதிரி தான் போயிடும், பகல் கனவாக மாறிவிடும். இப்போ தாயார் எவ்வளோ முயற்சி பண்ணுவா, திருமணம் பண்ணி வைக்கணும்னு முயற்சி பண்ணுவா, உங்களுக்கு சொத்து வாங்கி தரணும்னு முயற்சி பண்ணுவா, நிறைய முயற்சிகள் செய்ய, மனம் தள்ளாடும் அலைப்பாயும். ஆனால் அவளுடைய முயற்சிகள் உங்களுக்கு பலிதம் பெறாது. இதை தான் நம்ம சொல்கிறோம், பலிதம் பெறாது. அது பிரச்சனையாக வந்து மாறிவிடும். பிரச்சனை தான் கூடுதலாக கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் ஊரை விட்டு ஓட வேண்டி வரும். ஊரை விட்டே ஓடிடண்டா. கண்டிப்பாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாவது தன்னுடைய குடும்பத்தையும் ஊரையும் விட்டு ஒரு மறைவு வாழ்க்கை ஒரு காலகட்டத்தில் வாழ வேண்டி வரும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். Game changer luck நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறனை கொண்டுள்ளது. ஆமாம், அதையன்றி ஒரு அணுவுமே செயல்படாது. அதையெல்லாம் மீறி செயல்படக்கூடிய விஷயந்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் மிக இன்றியமையதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயத்தில் மனிதன் பிறக்கும் போது போது ஏற்படக்கூடிய இந்த பன்னெண்டு ராசி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசியினுடைய குணநலன்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத ஒரு சின்னதாக நம்ம ஒரு வீடியோனுடைய தொகுப்பில் பார்க்கலாம். ஆற்றல் மிகுந்த விருச்சிக ராசி அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே ஆமாம், அதீத வீரம், அதீத தைரியம், தன்னம்பிக்கை, ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட், ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். மந்திர தந்திர வழிபாடுகளில் வெற்றி பெறக்கூடிய ராசி. தாந்திரீக பயிற்சி யாராவது ஒரு விருச்சிக ராசியில் இப்போ கற்றுக்கிறாங்க அப்படின்னா அசல்ட்டாக வந்துடும். அவங்க அவ்வளவு கலைகளையும் நுணுக்கமாக கற்றுக்குவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மந்திரவாதியோடும் தந்திரவாதியோடும் தகடு எந்திரம் இதெல்லாம் செய்யக்கூடிய ராசி டச் பண்ணக்கூடிய ராசி, அவர்களோடு பயணிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் கிடைச்சிடும். ஒரு குடும்பத்தில் எடுத்தோன்னா எங்கள் தாத்தா வந்து மந்திரம் வைப்பாருங்க, தந்திரம் வைப்பாருங்க, முட்டை மந்திரம் செய்வார், விபூதி பிடிச்சி கொடுப்பாரு, வேப்பல் அடிப்பார், குறியாடி சொல்கிறவங்க, இதெல்லாம் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக அந்த விருச்சிக ராசி குடும்பத்தில் கண்டிப்பாக இருந்தே தீரும். அல்லது ஜோதிடராவது இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். விருச்சிக ராசி அந்த குடும்பத்தில் பிறகுன்னா அவங்க முன்னோர்கள் யாராவது ஒருத்தவங்க ஜோதிடர் இருப்பாங்க, சாமியாடியாக இருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் அவங்க அம்மாவுக்கு மருள் வரும், அருள் வரும். இல்லை அவங்க அப்பா வந்து வேல் பூஜை செய்கிறவராக இருப்பார், ஆமாம், கரகம் எடுத்து ஆடுறவராக இருப்பார். இல்லை ஒரு கும்பாபிஷேகத்தை ஒரு கோயிலுக்கு முக்கியமான நபராக இவர்கள் இருப்பார்கள். ஒரு பத்து நாள் திருவிழா நடக்குது, அந்த ஒரு பூஜை ஃபுல்லாக எங்களுதுங்க இப்படி சொந்தமாக எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலையை எடுத்துக்கிறாங்களாங்க அந்த விருச்சிக ராசிகள் கண்டிப்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மக்களின் தொடர்பு இவர்களுக்கு கிடைத்து விடும், ஈஸியாக கிடைச்சிடும், ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடுவார் மக்களோடு மக்களாக. அதுவும் ரொம்ப அதீத கூட்டம் உள்ள இடங்கள்ல இவங்க வாழறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே இவங்க அமைச்சுக்குவாங்க. முதன்மை நபராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். இவர் சொல்றதெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடுவார். ஏன்னா ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும், பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும், ஸ்பீக் பண்ணுறதுல வல்லவராக இருப்பார். ஆமாம், அதீத தைரியம் உள்ளவராக இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. வம்புகளை விலை கொடுத்து வாங்கக்கூடியவர். ஆமாம், தெரியும், பிரச்சனைன்னு தெரியும், இதில் போனோம்னா பெரிய வெற்றி பெறுவதற்கு ரொம்ப டைம் எடுத்துக்கணும் தெரியும். பல சிக்கலான விஷயத்தை கையில் எடுத்து சமாளிக்கக்கூடிய நபராக இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இருப்பார்கள். ஆமாம், வாண்டடாக போய் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது, பிரச்சனை தெரிஞ்சிருந்தும் அந்த பிரச்சனை கொடுக்கறது. இவங்க சொத்து பத்துகள் வாங்குறாங்க அப்படின்னா பிரச்சனையான சொத்தை வாங்குறது, அதுவே பின்னாடி உங்களுக்கு பலமாக மாறிவிடும். இல்லை இவர்கள் சொத்து பிரச்சனைக்கு போயிடும், அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி வெளியில் வர்றதுக்கு உண்டான சூழல் இதெல்லாம் நடக்கும். விருச்சிக ராசி இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொத்துக்கள் பிரச்சனையாக இருக்கும், சொத்துக்கள் கடனாக இருக்கும். தாயாரினுடைய சொத்துக்களை இவர் அடமானம் வைப்பார், தாய் வழியினுடைய சொத்துக்களை விற்று விடுவார். அல்லது தாய் வழி சொத்துக்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், பட்டா மாத்தாத இருக்கும், பாக பிரிவினை பண்ணாத இருக்கும். அப்போ முன்னோர்கள் சொத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சொ சொத்து அப்படின்னாலே வில்லங்கமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயதிற்கு மேலே சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை இவர்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பிற்பகுதியில் சொத்துக்கள் யோகமாக அமையும், முன்னாடியெல்லாம் கிடையவே கிடையாது. வீரதீர அமைப்பு சார், எதையுமே துணிஞ்சு செய்யக்கூடியவர்கள். இரண்டாம் தர வாகனங்கள் இவர்களுக்கு யோகங்களை தரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புதுசாக வண்டி வாங்குவோம், ஃப்ரெஷ்ஷாக. சில பேர் என்ன பண்ணுவோன்னா ஓடாத வண்டி, ஓரங்கட்டின வண்டி, பழைய வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள். இதை வாங்கி அவர்கள் சிறு புனரமைத்து பண்ணி சீர் பண்ணி அதை பெரிய லெவலுக்கு கிரியேட் பண்ணிடுவாங்க. அதுதான் இவங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ பிரச்சனைக்குரிய சொத்துக்கள் இவர்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். அப்போ பிறரால் ஒதுக்கப்பட்ட வாகனங்கள், இரண்டாம் தர வாகனங்கள் இவர்களுக்கு யோகத்தை தந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம்.
பிள்ளையால் இவர்களுக்கு பெருமை உண்டு, ஆனால் நிதி சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் இல்லை. பிள்ளை பெருசாக இருக்கான், பிள்ளை நல்லா வளமையாக இருக்கான், பிள்ளை செல்வாக்காக இருக்கான், பிள்ளை நல்லா வேலை செய்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான் சொல்லிக்கலாம். அதனால் இவர்களுக்கு புண்ணியம் இல்லை, அனுபவிக்க முடியாது. மொதல் மாதம் சம்பளம் வாங்கின உடனே உங்களுக்கு கொடுக்க மாட்டான், வேறு ஆப்ஷன் இல்லை. அதை வாங்கி ஜீவனம் பண்ணணுன்ற ஸ்டேஜில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. விடுப்பா அவனே வச்சுக்கிட்டும் போப்பா, அதை எதிர்பார்த்து நீங்கள் இருக்க மாட்டீர்கள். அவனுக்கு பிள்ளைகளுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்ன வேண்டுமோ அதையெல்லாம் கடமை தவறாது செய்திருப்பீர்கள். இதுவும் செஞ்சுட்டு இருப்பீங்க. அவர் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, அவர் ஏதாவது வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக செய்யணும்னு தான் தோணுமே கண்டி வேணாம் அப்படின்லாம் தோணவே தோணாது. தொழிலிலே பல போட்டிகள் இருக்கும், பல எதிரிகள் இருக்கும், எல்லாரையும் வெற்றி பெறுவீர்கள், அனைவரையுமே வெற்றி பெறுவீர்கள். தன்னுடைய வாழ்நாளிலே முதல் தொழில் மாறும், இரண்டாவது தொழில் மாறும், மூன்றாவது தொழில் தான் உங்களுக்கு நிலையானதாக இருக்கும். முதல் தொழில் தொடர்ச்சியாக செஞ்சிருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நஷ்டம் அடையும். இரண்டாவது தொழில் இடம் மாறும், அல்லது முதல் தொழிலே இடம் மாறிச்சுன்னா சக்ஸஸ் தான். அப்போ தொழிலே மாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நடக்கும். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் ஒரு பிரம்மாண்டமாக இருப்பதற்கு நினைப்பீர்கள். பிரம்மாண்டமாக இருக்கும். சிம்பிளாக வச்சுட்டு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பத்து பைசா வியாபாரம் இப்படிலாம் பண்ணக்கூடாது. எடுத்த மாத்திரத்தில் லேக்ஸ் கணக்கில் வரணும், குரோர் கணக்கில் வரணும். இதுதான் திங்கிங். அதான் திங்கிங். ஆமாம், தொழிலில் ஒரு பிரம்மாண்டமான சிந்தனைகள் இருக்கும், அதை செயல்படுத்துவீர்கள், அதையே வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். தந்தையால் யோகம் இல்லை. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தந்தை சார்ந்த விஷயத்துல யோகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெருசா அனுகூலம் கொடுக்க மாட்டார். முக்கியமான தருணங்களில் தந்தை உதவிகள் செய்ய மாட்டார். ஆமாம், தந்தை உதவி செய்ய மாட்டார். எங்கள் அப்பா செய்வார் அப்படின்னு நீ நினைச்சிருந்து வெயிட் பண்ணினா அது அத்தி பூத்த மாதிரி தான் போயிடும், பகல் கனவாக மாறிவிடும். அதனால் அது உங்களுடைய ஜாதக அமைப்பு, அது அப்படிதான் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் நினச்சி வருந்தக்கூடாது, அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது. தந்தை யோகம் இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு, அவரால் உங்களை வெற்றி பெற வைக்க முடியாது. நீங்கள் தான் சுயம்புவாக வெற்றி பெற வேண்டும். தன்னுடைய காலம் முழுவதுமே தாயார் உங்களுக்கு அன்பாகவும் அனுசரணையாகவும் இருப்பார். என் பிள்ளை வெற்றி பெறணும், என் பிள்ளை ஜெயிக்கணும், என் பிள்ளை பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவளாக இந்த தாய் இருப்பாள். அதற்காக பல தியாகங்களை உங்களுக்கு தாய் செய்வாள். இதெல்லாம் நடக்கும். ஆனால் தாயார் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு உயர்வுகளை தராது.
அப்போ தாயார் எவ்வளோ முயற்சி பண்ணுவா, திருமணம் பண்ணி வைக்கணும்னு முயற்சி பண்ணுவா, உங்களுக்கு சொத்து வாங்கி தரணும்னு முயற்சி பண்ணுவா, நிறைய முயற்சிகள் செய்வா. மனம் தள்ளாடும், அலைப்பாயும். ஆனால் அவளுடைய முயற்சிகள் உங்களுக்கு பலிதம் பெறாது. இதை தான் நம்ம சொல்கிறோம், பலிதம் பெறாது. அது பிரச்சனையாக வந்து மாறிவிடும். பிரச்சனை தான் கூடுதலாக கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அழகான மனைவி, அழகான கணவர் அமைவார். ஆமாம், ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்கன்னா மேட்ச் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி ஜோடி மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவா. ஆனால் உள்ளுக்குள்ளே நடக்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டைகளை வெளியிலே சொல்ல மாட்டார். நான்கு செவத்துக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. என்ன தான் அடித்தாலும் பிடிச்சாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஆனால் அங்கே நெருப்பு புகையாக மாறிக்கொண்டிருக்கும். இது கண்டிப்பாக வாழ்க்கையில் நடந்துன்னே தான் இருக்கும். விருச்சிகம் அப்படின்னாலே குடும்பம் பல சிக்கல்கள் இருக்கும். சிக்கலை இவர்கள் சமாளித்து கொண்டு தான் வாழ்வார்கள். கண்டிப்பாக சிக்கல் இருக்கும். ஆனால் அந்த சிக்கலை பெரிய அளவில் போகாமல் அது அவங்க வந்து சமாளிக்கிறதுக்குண்டான சூழலும் அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்படும். ஆமாம், தொழிலில் வெற்றி பெற்று விடுவார்கள். கண்டிப்பாக தொழிலில் பல தொழில்கள் புரிவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்கு கிடைச்சிரும். பிள்ளைகள் பெரிய ஜாம்பவான்கள். பிள்ளைகளால் இவர்களுக்கு புண்ணியம் இல்லை. ஒரு விஷயம் சொல்லியாச்சு. கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கை வாழ்நாளிலே அறுவை சிகிச்சைகள் உண்டாகும். ஒரு பகுதியில் ஏதாவது வந்து உடம்புல கத்தி வச்சு வேண்டியதுதான். ஆமாம், அது வயிறு சார்ந்த பகுதி அல்லது இதயம் சார்ந்த பகுதி, இதெல்லாம் இருக்கும். ஹார்ட் அப்படின்றது கண்டிப்பாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குறுகிய காலகட்டத்தில் கடன் வாங்குவார், அதீத கடன் வாங்குவார். அது பிற்பகுதி வாழ்க்கையில் அந்த கடன் அடைவுபட்டு பெரும் முதலாளியாக மாறுவார். இந்த இந்த மிராக்கெல்லாம் இந்த விருச்சிக ராசியில் தான் நடக்கும். பத்து ரூபாய்க்கு நூறு ரூபாய் நான் வட்டி கட்டினேன் அப்படின்னு சொல்வார். பின்னாடி காலகட்டத்தில் பல பேருக்கு நிதி ஆலோசகராகவும் நிதி கொடுக்கும் நபராகவும் இவர் மாறிடுவார். அப்படிதான் நடக்கும். இந்த விருச்சிக ராசியில் இதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் ஊரை விட்டு ஓட வேண்டி வரும். ஆமாம், ஊரை விட்டே ஓடிடண்டா. கண்டிப்பாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாவது தன்னுடைய குடும்பத்தையும் ஊரையும் விட்டு ஒரு மறைவு வாழ்க்கை ஒரு காலகட்டத்தில் வாழ வேண்டி வரும். இதெல்லாம் தேர்ட்டி தேர்ட்டி எயிட் இந்த வயசுக்குள்ளே நடக்கும். அதற்கு பிறகு வாழ்க்கை இவர் சுயம்புவாக மாறி மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி ஆக்கி கொள்வார்கள். இதெல்லாம் நடந்துரும். பெரிய பரிகாரம் இந்த விருச்சிக ராசிக்கு என்ன அப்படின்னா, ஆயுள் பலம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் சிறு குழந்தை குழந்தை பிறக்கும் போதே ஊனமாக இருக்குது, குழந்தை பிறக்கும் போதே நோய்வாய்ப்பட்டு பிறக்குது, குறை பிரசவத்தில் பிறக்குது, இந்த மாதிரி குழந்தைகள் ஏதாவது ஹெல்பிங் கேட்குறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் நிதி உதவி செய்யுங்கள். ஏதாவது ஒரு வகையில் அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் குறை பிரசவத்தில் பிறந்து ஆயுள் குறைபாடோடு பின்னு நோய் குறைபாடோடு பிறந்த குழந்தைகளுக்கு உதவி செய்து தொடர்ச்சியாக உதவி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளமாக மாறும். வாழ்க வாழ்க வாழ்க.